யார் சொன்னது உனக்கு கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்லி? உலகம் உனக்கு கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்லலாம். பரிசுத்த வேதம் உங்களை குறித்து சொல்லுகிறது, உன்னுடைய கெப்பாசிட்டி பெருசு. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று சொன்ன அந்த பெரிய தெய்வம் உங்களுக்குள்ள வந்து சங்கமமாகி விட்டாரா? பவுல் சொல்லுகிறார் கொலோசெயர் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு வசனங்கள்ல இது பெரிய ரகசியம் என்று சொல்லுகிறார். என்ன ரகசியம்? ஆதிகாலங்களுக்கும் தலைமுறை தலைமுறைக்கும் மறைவாய் இருந்த ரகசியம். ஆதிகாலம் முதல்னா ஆதாம் முதல் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோனா, சாலமோன், தாவீது, ஆதிகாலம் முதல் தலைமுறை தலைமுறையாய் மறைந்திருந்த ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். என்ன ரகசியம்? கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாய் உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். தேவன் வெளியிலிருந்து கூட்டிட்டு போகும்போதே பெரிய காரியங்களை செஞ்சாங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்குள்ள இருக்கிறார். உங்க கெப்பாசிட்டி பெருசுன்னு கர்த்தர் சொல்றார்.